மகிழ்ச்சி பொங்க மங்களங்கள் நிறைய அனைவருக்கும் டிவிஎன் லங்காவின் இதயம் கனிந்த தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடெங்கும் வண்ண கோலங்கள், வானெங்கும் மத்தாப்பு ஒளிகள் என இந்த தீப திருநாள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தீப திருநாளுக்கு பின்னால் புதைத்துள்ள ஆழமான கதைகளும் அற்புத புராண வரலாறுகளும் உங்களுக்கு தெரியுமா? அநீதியை அழித்த நரகாசுரனின் கதை, பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடித்து திரும்பிய ராமபிரானுக்கு விளக்கேற்றி வரவேற்ற வரலாறு, செல்வத்தின் நாயகி லக்ஷ்மி தேவியை லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற தருணம் என இப்படி தீபாவளிக்கு பின்னால் இருக்கும் புராண கதைகளை இன்று நாம் ஒவ்வொன்றாக ஆராய போகிறோம். ஒளியின் திருவிழாவான தீபாவளியின் ஆரம்பம் எங்கிருந்து தொடங்கியது என்று பார்ப்போம்.
ராமர் அயோத்தி திரும்பிய கதை. தீபாவளியின் மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று ராமாயணத்துடன் தொடர்புடையது. பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை முடித்து அரக்கன் ராவணனை வென்ற பிறகு ராமன், சீதை மற்றும் லக்குமணன் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பிய நாள் இது. ராமரை வரவேற்கவும் அமாவாசை இரவின் இருளை அகற்றவும் அயோத்தி மக்கள் நகரெங்கும் வரிசையாக அகல் விளக்குகளை ஏற்றி வைத்தனர். இது அநீதியின் மீது நீதியின் மற்றும் இருளின் மீது ஒளியின் வெற்றியை பறைசாற்றியது. தென்னிந்தியாவில் தீபாவளியின் முக்கிய காரணம் நரகாசுர வதமே. இது நரக சதுர்த்தசி என்றும் அழைக்கப்படுகிறது. பிரம்மாவின் வரத்தால் ஆணவம் கொண்ட நரகாசுரன் என்ற அரக்கன் மக்களை துன்புறுத்தி தேவர்களின் தாயான அதிதியை கடத்தி பல பெண்களை சிறைப்பிடித்து ஆட்சி செய்தான். இவனது அட்டூழியங்களை தாங்க முடியாத மக்கள் கிருஷ்ணரிடம் முறையிட்டனர். நரகாசுரனுக்கு தன் தாயால் மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்ற வரம் இருந்ததால் கிருஷ்ணர் தனது மனைவி சத்யபாமாவை தன்னுடன் போர்க்களத்துக்கு அழைத்துச் சென்று அவளை கொண்டே நரகாசுரனை வதம் செய்ய வைத்தார். கொடுங்கோல் ஆட்சியின் அழிவை கொண்டாடுவதற்காக நரகாசுரன் இறந்த இந்த நாளை மக்கள் விளக்கேற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். தீபாவளி நாளில் லட்சுமி தேவியின் வழிபாட்டுக்கான பின்னணி இது. பாற்கடலை கடைந்தபோது செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி தேவி இந்த நாளில் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே லட்சுமி தேவிக்கு இந்நாளில் பூஜை செய்வது வீட்டில் செல்வம் மற்றும் செழிப்பு நிலைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் தீபாவளி திருநாளன்று லட்சுமி பூஜை மிக முக்கியமான ஒன்றாகும். இந்து மதம் மட்டுமல்லாது வேறு சில இந்திய மதங்களும் இந்த நாளில் தங்கள் முக்கிய நிகழ்வுகளை கொண்டாடுகின்றன. சமண சமயத்தின் கடைசி தீர்த்தங்காரரான மகாவீரர் இந்த நாளில் தான் நிர்வாணம் அடைந்தார். இந்த ஞான ஒளியை உலகெங்கும் பரப்பவே சமணர்கள் விளக்குகளை ஏற்றுகிறார்கள்.
ஒவ்வொரு புராண கதையும் நமக்கு ஒரே செய்தியைத்தான் உணர்த்துகின்றது. இருள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் ஒரு சிறு ஒளி அதனை நீக்க முடியும். புத்தாடை, இனிப்பு, பட்டாசு போன்ற வெளிப்புற கொண்டாட்டங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே போல மனதில் உள்ள தீய எண்ணங்களை அகற்றி அன்பு, அறிவு, நேர்மை போன்ற தீபத்தை ஏற்ற வேண்டும். நாம் பார்த்த புராண கதைகளிலிருந்து பெற்றுக்கொண்ட கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றுவோம். இந்த தீபத் திருநாள் அனைவருக்கும் சிறப்பான தீபாவளியாக அமையட்டும். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் டிபிஎன் லங்காவின் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.